காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கே கால் விழா நடந்தது ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசத்துல முடிஞ்சிடும் நினைச்சோம் இடையில சில தடைகள் ஆனால் கட்டிடத்தை முடிச்சாச்சு கட்டிடத்தை முடிச்ச பிறகு டயாலிசிஸ் இயந்திரங்கள் அதை வாங்கிறதுக்கே நாலு மாதம் ஆகிடுச்சு அதை தவிர்த்திருக்க வேண்டும் என்னுடைய பணிவான கருத்து என்னவென்றால் கட்டிடம் முடிவும் முடியும் தருவாயிலேயே டயாலிசிஸ் மிஷின் ஆர்டர் கொடுத்து கட்டிடம் முடியும் போது மறுவாருமே டயாலிசிஸ் மிஷின் வந்திருந்தால் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இதை திறந்துருக்கலாம் ஆனாலும் பாதகமில்லை இந்த மையத்தை திறக்க முடிந்தது என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி இதற்காகவே நாடாளுமன்ற உறுப்பினரும் நானும் டெல்லியிலேருந்து நேற்று ஏறத்தாழ பதினோரு மணிக்கு வந்து இன்றைக்கி காலையில் ஐந்தே முக்கால் மணி விமானத்தில் கொடுத்து வந்திருக்கோம் இந்த ரெண்டு நிகழ்ச்சி தான் என்ற ரெண்டு நிகழ்ச்சி திருப்பத்தூரில் அடிக்கல் அட்டுறது செஞ்ச முகரில் திறப்பு விட இதற்காக வந்திருக்கிறோம் நான் பெரிய திட்டங்களுக்கு தான் பணம் தர்றதாக அமைச்சர் சொன்னார் அது உண்மைதான் அமைச்சர் சிறு சிறு திட்டங்களுக்கு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் கொடுத்து நிறைய நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறார் நான் அதை போன்ற திட்டங்களை மறுத்து நிறைய விரோதிகளை சம்பாதித்துக் கொள்கிறேன் அதெல்லாம் செய்ய வேண்டியது தான் செய்யப்படாதுன்னு இல்லை ஆனால் நிலைத்த திட்டங்கள் ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு நிலைத்த திட்டங்களை அமைக்க வேண்டும் என்பதனுடைய ஆசை இப்போ உதாரணத்துக்கு இந்த கட்டடம் மருத்துவமனையை சார்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கட்டினாங்களா இதுக்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் இது அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பத்தொன்பதுல பாஞ்சு வருஷத்துக்கு கட்டியிருப்பாங்க இது பயன் இல்லாமல் இருக்கு பயனில்லாம இதுக்கு மட்டும் இல்ல செடி கொடி எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம செய்த தவறு என்னன்னா கட்டும்போது தரமாக கட்டுவது கிடையாது கட்டிய பிறகு பராமரிக்கிறது கிடையாது மத்திய அரசு மாநில அரசு வித்தியாசம் இல்லை கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்களே ஒழிய பராமரிப்புக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க அது வருவாய் கணக்கில் சேர்க்கணும் முதலீட்டு கணக்கில் சேர்க்க முடியாதுன்னு அதிகாரிகள் ஒரு வாதத்தை வைக்கிறாங்க நானே கேட்டு கேட்டு பிடிச்சி போச்சு ஏன் கட்டியாச்சு இது எப்படி பராமரிக்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு துறையாவது பெயிண்ட் அடிக்கணும் இல்லை ஒயரிங் பைப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும் இல்லை சொந்த வீடை கட்டிட்டு பராமரிப்பாமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும் சொந்த வீட்டிலையும் இந்த மாதிரி செடி கொடியெல்லாம் முளைச்சிடும் அதனால் இந்த கட்டடம் நிலையாக இருக்குது உறுதியாக இருக்குன்னு சொன்னாங்க இதுக்கு ஒரு கூரை போட்டு சிமெண்ட்டு கான்க்ரீட் கூரை போட்டு இந்த செடிகொடிகெல்லாம் எடுத்து தான் இதை பயன்பாட்டுக்கு கொண்டாடுவான்னு தலைமை மருத்துவர் திரு தலைமை மருத்துவர் சொன்னார் அதை நான் கவனிக்கிறேன் இதை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே பழுது பார்த்து மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து தான் ஒப்படைக்கலாம்னு யோசனை எதற்காக சொல்கிறேன் என்றால் கட்டுறது முக்கியம் இல்ல பராமரிக்கணும் கல்லணை எப்ப கட்டினாங்க இன்னைக்கு இருக்குல்ல சிமெண்ட் இருந்துச்சா எப்படி கொண்டாந்து அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க பாறையிலிருந்து கல்ல பிழந்து அதை செதுக்கி கல்லணை கட்டியிருக்காங்க அந்த காலத்துல கரிகால சோழம் எப்படி இருக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகள் வெள்ளம் வருது புயல் வருது கூட மேட்டூர்ல நிறைய காவிரியில நிறைய தண்ணி வருது நிக்கதில்ல கல்லணை இன்னைக்கும் பயன்பாட்டில் இருக்குல்ல நாம கற்றது பயன்பாட்டில் இருக்கோம் நீண்ட நாட்களுக்கு பயன்பாட்டில் இருக்கணும் தாஜ்மல் காலம் எப்படி கட்டினாங்க இப்போ இன்னைக்கு பிரதமர் போறாரு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு எப்படி கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டினாங்க பெரிய கோயில் தஞ்சாவூரில் எப்படி கட்டினாங்க அந்த கல்லை எப்படி கொண்டு போனாங்க கிரேன் இருந்துச்சா ட்ரோன் இருந்துச்சா பிளக் இருந்துச்சா ஒன்றும் கிடையாது அதை சரிவாக ஒரு மணல் பாதை அமைத்து யானையை வச்சு இழுச்சுட்டு போகிறாங்க சொல்றாங்க பராமரிப்பது தான் முக்கியம் பராமரித்தால்தான் ஒரு சமுதாயத்தினுடைய வரலாறு நிலைத்து நிற்கும் ஆக நான் பணிபோடு கேட்டுக்கொள்வது நான் கான்ட்ராக்டர் பேரை பெயரை கடைசியா சொல்றேன் சரவணம் கால்போல் விழாலேயே சொன்னேன் நான் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த பங்கு போகும்போது பார்ப்பேன் தரமான கட்டடமாக கட்டணம் தரமான கல் தரமான சிமெண்ட் தரமான கலவை கியூரிங் அதை வேற வேறத்தாழ என்னுடைய திருப்தி திருப்திகரமாக முடித்த திரு சரவணன் அவர்களை நான் பாராட்டுகிறேன் நன்றி வருகிறேன் அவர் கட்சி முடிச்சிட்டார் பராமரிக்கிறது யாரு டாக்டரே பராமரிக்கணும்னா அவர் எப்படி பண்ணுவார் அவருக்கு கொடுக்குற பணத்தில் அவருக்கு மருந்து வாங்குவது ஊசி வாங்கிறது அதுதானே பயன்படும் பராமரிப்புக்கு அரசு பணம் ஒதுக்க வேண்டும் மத்திய அரசும் ஒதுக்கிறது கிடையாது மாநில அரசுகளும் ஒதுக்கிறது கிடையாது அதை ஒதுக்க வேண்டும் ஒதுக்காட்டி கட்டிடங்கள்னா பத்து வருஷம் கழிச்சு பதினைஞ்சு வருஷம் கழிச்சு பாழ பராமரிப்பு தேவை என்பதை அரசுக்கு உணர்த்துவது யாரு பொதுமக்களுடைய பிரதிநிதிகள் தான் ஒதுக்க வேண்டும் அதை அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் நான் பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் அவர்கள் இந்த பக்கத்துக்கு போகும்போது மாவட்ட ஆட்சியர் இந்த பக்கம் போகும்போது பேரூராட்சி தலைவர் பாரத்துக்கு ஒரு முறையாக இங்கே வந்து சுத்தி பார்க்கணும் எவ்வளவு நேரம் ஆகுது பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சுத்தமாக வச்சுருக்காங்களா கூட்டி பெருக்கி வச்சுருக்காங்களா பெயிண்ட் எல்லாம் சரியா இருக்கா பழுது இருக்கா கதவு சரியாக இருக்கா ஜன்னல் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இப்ப தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்துக்கு வேளாண் கல்லூரியும் சட்டக்கல்லூரியும் தந்திருக்கிறார் வந்துறாங்க கலைஞர் போது மருத்துவக் கல்லூரி வந்தார் இன்றைய முதலமைச்சர் சட்டக்கல்லூரி வேளாண் கல்லூரி தந்திருக்கிறார் ஒண்ணுதான் பாக்கி இருக்கு அடுத்த முறை அமைச்சர் வந்த போது அதை பண்ணிடலாம் நினைக்கிறேன் அந்த கட்டணம் சட்டக்கல்லூரி நூற்றி ஒரு கோடி ரூபாய்க்கு கட்டுறாங்க வேளாண் கல்லூரி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கட்டுறாங்க நான் மாசம் ஒரு முறை போய் என்னுடைய நிதி அல்ல அரசுடைய நிதி என்னுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப கார்த்தி எம்பியுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப அமைச்சர் பெரிய வேண்டுகோளுக்கு ஏற்ப அமைச்சர் ரகுபதியுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப முதலமைச்சர் வந்துட்டார் முதலமைச்சராக வந்து பார்க்க முடியும் நாங்க தானே பார்க்கணும் நாங்கள் பார்க்கணும்னா நாங்கள் நாளும் பார்க்க முடியுமா நீங்க தான் பார்க்கணும் பார்க்கணும்னா இந்த பகுதியில் வரும்போது மக்கள் பிரதிநிதிகள் ஜனங்களை கேட்ட பண்றாங்க மக்கள் பிரதிநிதிகள் எம்எல்ஏ எம்பி பேரூராட்சி தலைவர் பேரூராட்சி துணைத் தலைவர் இந்த பகுதி கவுன்சிலர் இந்த பகுதி கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வரணும் சுற்றி பார்க்கணும் சரியா இருக்கா செடியெல்லாம் மண்டி கிடக்கா இப்ப இங்க பேவர் பிளாக் போடணும்னு சொன்னாங்க அம்பலமுத்து அவர்கள் சொன்னேன் நான் போட்டு கொடுக்குறேன் சந்தோஷம் மகிழ்ச்சி பேவர் பிளாக் போட்டால் தானே மழை பெய்ஞ்சால் சகதி இருக்கும் சகதி இருந்தால் எப்படி மருத்துவமனைக்கு போகுது ஆக நான் ஒன்று பணிவாக கேட்டுக்கிறேன் பொதுமக்களுடைய சொத்து பராமரிக்க வேண்டியது பொதுமக்கள் தான் பொதுமக்கள் நாள்தோறும் இதை பார்க்க முடியாது என்றால் பொருள் மக்களுடைய பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பார்க்க வேண்டும் அந்த வகையில் இந்த டயாலிசிஸ் மையத்தை திறந்து வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் இதை மிக மிக பயனுள்ளது ஆறாயிரம் ரூபா மதுரைக்கு போயிட்டு வந்தால் ஒரு முறை டயாலிசிஸ் செய்வதற்கு இரத்த சுத்திகரித்து செல்வதற்கு தனியார் மருத்துவமனையில் ஆறாயிரம் ரூபா ஒரு ஒரு முறை அமைச்சர் சொன்னாங்க வாரத்துக்கு ரெண்டு முறை செய்கிறவங்களும் இருக்காங்க வாரத்துக்கு ரெண்டு முறை செய்கிறவங்க எப்படி ஆறாயிரம் ரூபா கொடுத்து செய்ய முடியும் அரசு தான் செய்ய முடியும் நீங்க அரசு துறையை புரட்சி மதிப்பிடணும் தனியார் மருத்துவத்துறை வளர்த்தோம் நான் வேண்டாங்களே அப்போலோ எம்ஜிஎம் அந்த மாதிரி வளர்த்தோம் அது பணக்காரர்கள் தானே போக முடியும் ஆனால் அரசு மருத்துவத்துறை பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் இல்லை என்றால் இந்த நாட்டில் சின்னம்மை ஒழிந்திருக்காது பிளேக் ஒழிந்திருக்காது காலரா ஒழிந்திருக்காது இப்ப ஜூப கிளாசஸ் ஒழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது போலியோ ஒழிந்திருக்காது பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் தான் பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம்னா யாரு பணமா பணம் தேவை பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் என்று டாக்டர்கள் நர்ஸுகள் ஆக பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் தான் பொது சுகாதார முறை தான் அமைப்பு தான் இத்தனை குடிய நோய்களை ஒழித்தது என்பதை நாள்தோறும் நாம் நினைத்து பார்த்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் நன்றி தெரிவித்தோம் அதை தான் சொன்னார் மருத்துவர்களுக்கு நன்றி செவிலியர்களுக்கு நன்றி இதை பராமரித்து எல்லா மக்களுக்கும் பயன் அடையும் வகையிலே செயல்பட வேண்டும் என்று